Hi viewers, welcome to Bel Cooking. திருக்கார்த்திகைனாலே Kanyakumari, Nagercoil, Tirunelveli சைடெல்லாம் கொழுக்கட்டை தான் ஃபேமஸ். அந்த கொழுக்கட்டை எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் பச்சரிசியை 2-3 டைம் தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு 2 மணிக்கூர் ஊற வச்சா போதும். அரிசி தண்ணி நல்லா வடிகிறதுக்குள்ளால காணை இட்லி தட்டில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். தண்ணி நல்லா வடிஞ்சிட்டு இப்போ மிக்சி ஜாரில் மாவை திரிச்சு எடுத்துடலாம். இப்படி அரிசியை ஊற வச்சு திரிச்சு எடுக்கிறதுக்கு பதிலாக கொழுக்கட்டை மாவு இருந்ததுன்னா அதுலேயும் செய்யலாம். அதுக்கப்புறமா ஒரு கடாயில் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பை வறுத்தெடுக்கணும். ஒரு பருப்பு எடுத்து சாப்பிட்டோம்னா அது கடுக்கு முறுக்குன்னு சத்தம் கேட்கணும். அதே கடாயில் 1/4 பங்கு அளவுக்கு தேங்காய் துருவலை கொஞ்சம் கலர் மாதிரி வர்றது வரைக்கும் வறுக்கணும். தேங்காய் வறுத்து சேர்த்தோம்னா 2-3 நாளானாலும் கொழுக்கட்டையை வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது. இனி கொழுக்கட்டை செய்யறதுக்கு மாவு கூட ஒரு ஸ்பூன் சுக்கு பொடி, அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி, வறுத்த தேங்காய், வறுத்த பாசிப்பருப்பு, அது கூட இன்னைக்கு ஸ்பெஷலாக சேர்க்கிறது வேக வைத்த கார்ன் எல்லாம் ஒரு முறை மிக்ஸ் பண்ணிட்டு இனிப்புக்கு ஒரு கப் அரிசிக்கு 1.25 கப்பு வெல்லம் எடுத்திருக்கிறேன். மாவு விரசும் போது தண்ணி தெளித்து விரசண்டாம். ஏற்கனவே பச்சரிசி மாவு வறுக்கல்ல, பச்சை மாவு தான். இந்த வெள்ளத்தில் உள்ள ஈரணைப்பு எல்லாம் வச்சு இந்த மாவை விரசி எடுத்துடணும். கொழுக்கட்டை சாப்பிடும்போது நல்ல மணமாக இருக்கிறதுக்கு கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கிறேன். கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்கு இன்னைக்கு சோளக்கதிரில் உள்ள அந்த தாளிலே தான் வேக வைக்கிறேன். எல்லாம் ரெடி பண்ண பிறகு குக்கரில் ஒரு 30லேருந்து 35 நிமிஷம் வேக வச்சு எடுத்தா போதும். கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்துட்டு. எப்பவும் போல ஒரே மெத்தடு தாங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்டாக கார்ன் மட்டும் சேர்த்துருக்கிறேன். எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்க. வரட்டா.